என் அன்பான சொந்தங்களுக்கு என் இனிய வணக்கம். இன்றைய ஆன்மீக பதிவில் இன்று வருடத்துடைய கடைசி நாள், இரண்டாயிரத்தி இருபத்தி மூன்றுடைய கடைசி நாள். இந்த நாளில் நம்ம இந்த ஒரு பரிகாரத்தை செய்வதன் மூலம் இந்த நாளில் இருக்கிற இந்த வருடத்தில் இருக்கிற எல்லா பிரச்சனைகளும் நீங்கி நம்மளுடைய புது வருடம் நல்லபடியாக அமையணும் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம இந்த பரிகாரத்தை நம்ம செய்யலாம். சரிங்க, அது என்ன பரிகாரம், அதை எப்படி செய்யணும் அப்படிங்கிறத பற்றி நம்ம இந்த பதிவில் பார்க்க இருக்கிறோம். இப்போ தான் நீங்கள் நம்ம சேனலை ஃபஸ்ட் டைம் வாட்ச் பண்ணுறீங்கன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நான் போடுற வீடியோஸ் எல்லாமே உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் வரும். இப்போ வீடியோக்குள்ளே போகலாம் வாங்க ஃப்ரெண்ட்ஸ். நாளைக்கு புது வருடம் இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு பிறக்க உள்ளது. இன்றைய நாள் வந்து இரண்டாயிரத்தி இருபத்தி மூன்றுடைய கடைசி நாள். அதனால இந்த வருடத்துல இருக்கிற எல்லா பிரச்சனைகளும் நீங்கி புது வருடத்திலேயாவது நம்மளுடைய வாழ்க்கை நலமாக மாறணும் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம எல்லாருமே இறைவனை நம்ம வேண்டிக்கலாம். சரி, இப்போ இந்த வருடத்துடைய கடைசி நாள் இன்று ஞாயிற்றுக்கிழமை. வீட்டில் இருக்கிற திருஷ்டிகள், கெட்ட விஷயங்கள், கெட்ட தரித்திரங்கள் எல்லாமே நீங்கணும். எல்லா செல்வங்களும் வளங்களும் இனிமேல் உள்ள வருடத்திலேயாவது எங்களுக்கு வரணும் அப்படின்னா நம்ம சில விஷயங்களை நம்ம செய்யணுங்க. சரி, அது என்ன விஷயம் செய்யலாம் அப்படிங்கிறத பார்க்கலாம். முதல்ல நம்ம இன்னைக்கு வீடெல்லாம் சுத்தம் பண்ணுவோம்ல. ஸோ அப்படி நீங்கள் சுத்தம் பண்ணும்போது அந்த தண்ணீரில் நீங்கள் கொஞ்சமாக கல் உப்பும் மஞ்சளும் சேர்த்து நீங்கள் என்ன பண்ணிக்கலாம் அப்படின்னா வீடை நீங்கள் துடைக்கலாம். அப்படி வீடை துடைக்கும் போது நம்ம வீட்டில் இருக்கிற எல்லா நெகட்டிவ் ஃபோர்ஸும் நமக்கு வந்து வெளியேறும் போது கண்டிப்பாக இனிமேல் உள்ள வருடத்திலேயாவது நமக்கு ஒரு பாசிட்டிவ் வைப் வந்து நமக்கு நிச்சயமாக கிடைக்கும். மங்களகரமான நிகழ்ச்சிகள் அனைத்தும் நம்ம வீட்டில் நடைபெறும். ரெண்டாவது விஷயம் என்ன அப்படின்னா, வீடை சுத்தம் பண்ணுறது மட்டும் முக்கியம் இல்லைங்க. கண்டிப்பாக வீட்டுடைய நிலைவாசல், கதவு, படி எல்லாத்தையுமே நம்ம சுத்தம் செய்யணும். கண்டிப்பாக அப்படி சுத்தம் செய்யும்போது தான் குலதெய்வம், மற்ற இஷ்ட தெய்வங்கள், அஷ்டலட்சுமிகளுடைய கடாட்சம் எல்லாமே அங்கே நிறைந்து காணப்படும் போது நம்ம வாழ்க்கையில எல்லா நலமும் வளமும் நம்மளை தேடி வரும். அதனால நீங்க நிலைவாசலையும் நல்லா என்ன பண்ணிக்கோங்க, மஞ்சள் இதெல்லாம் வைத்து சுத்தம் செய்துட்டு மஞ்சள் குங்குமம் பொட்டெல்லாம் வைத்துக்கோங்க. சிறிது பூ கிடைத்தால் நீங்கள் ஒரு உருளி மாதிரி வைத்து அதை வந்து நிலைவாசலை நீங்கள் வந்து வைத்துக்கலாம். அதுக்கப்புறம் வந்து நாளைக்கு புது வருட பிறப்பில் நிலைவாசலுக்கும் பூஜை செய்து நீங்கள் அதிகாலையில் இரண்டு விளக்குகளை வந்து நிலைவாசலையும் நீங்கள் ஏற்றி இந்த மாதிரி வழிபடும் போது கண்டிப்பாக நம்மளுடைய எல்லா குறைகளும் நம்மை விட்டு நீங்கும். மூன்றாவது விஷயம் என்ன அப்படின்னா கல் உப்பு தாங்க. நான் இப்போ சொல்கிறத வந்து நீங்கள் செய்யுங்க. முதல்ல என்ன பண்ணுங்க அப்படின்னா கல் உப்பை எடுத்துக்கோங்க. அதை வந்து வலது கையில் கொஞ்சம் கல் உப்பை எடுத்து நீங்கள் வந்து ஒரு குட்டி கண்ணாடி பவுலோ அப்படி இல்லைன்னா வந்து அகல் விளக்கோ ஏதாவது ஒரு விஷயம் இல்லைன்னா பேப்பர் கூட நீங்கள் யூஸ் பண்ணிக்கலாம். அதில் நீங்கள் என்ன பண்ணிக்கோங்க, கல் உப்பை வைத்துக்கோங்க. வைத்துட்டு ஒவ்வொரு உங்கள் வீட்டுடைய ஒவ்வொரு மூலையிலையும் வைத்துக்கோங்க. ஒவ்வொரு ரூம்லையும் நீங்கள் வந்து தாராளமாக வைத்துக்கலாம். கிச்சனில், அப்புறம் உங்களுக்கு ரூம்ஸ் எக்ஸ்ட்ரா இருந்துச்சு அப்படின்னா அதுலேயும் நீங்கள் வைத்துக்கலாம். இந்த மாதிரி உங்கள் வீட்டில் எத்தனை ரூம்ஸ் இருக்கோ அத்தனை ரூம்ஸ்லையும் வைத்துக்கோங்க. எங்களுடைய எல்லா தரித்திரங்களும் இதில் வந்து போயிடணும் அப்படின்னு சொல்லி வேண்டிட்டு ஒவ்வொரு இதையும் நீங்கள் வைத்துக்கலாம்.
நாளைக்கு நீங்கள் என்ன பண்ணுவீங்க, குளிக்க போகிறதுக்கு முன்னாடி அந்த உப்புகள் எல்லாத்தையும் எடுத்து நீங்கள் என்ன பண்ணிக்கலாம் அப்படின்னா ஒரு வாஷ் பேஷன்லேயோ இல்லை பாத்ரூம்லேயோ சிங்லேயோ நீங்கள் என்ன பண்ணிக்கலாம், கழுவி ஊற்றிக்கலாம். கால்படாத இடத்துல நீங்கள் கழுவி ஊற்றிக்கோங்க. நீங்கள் குளிச்சுடலாம். இந்த மாதிரி நீங்கள் செய்யும்போது அந்த கல் உப்பு வந்து எல்லா நெகட்டிவ் வைப்ரேஷனையும் அது எடுத்துக்கும். தேவையில்லாத கெட்ட விஷயங்கள், நம்ம வீட்டில் சுற்றி இருக்கிற நெகட்டிவ் வைப்பு எல்லாத்தையுமே அது ஈர்த்துக்கும். அப்போ அதை நம்ம வந்து கரைக்கும் போது அந்த எல்லா நெகட்டிவும் அதிலேயே கரைஞ்சு போயிடும். நம்ம வீட்டில் இருக்கிற எல்லா கஷ்டங்களும் எல்லா பிரச்சனைகளும் எல்லா குறைகளும் கரைந்து இந்த புது வருடத்திலிருந்து நம்மளுடைய வாழ்க்கை நலமாக மாறும். அதனால நீங்கள் என்ன பண்ணுங்கள், அடுத்த நாள் காலையில் எழுந்து குளிச்சுட்டு நீங்கள் என்ன பண்ணுங்கள், அடுத்து உங்கள் வீட்டில் எல்லா பூஜைகளையும் செய்து இறைவனை வழிபடுங்க. கோவிலுக்கும் கட்டாயமாக செல்லுங்க. நிலைவாசலுக்கும் பூஜை செய்யுங்க. கண்டிப்பாக இந்த வருடம் நல்ல வருடமாக மாறும். காலையில் எழுந்ததும் நான் இந்த மாதிரி ஒரு உங்களுக்கு என்ன பிடிச்சிருக்கோ அந்த பொருளை பாருங்கள். முதல்ல எழுந்ததுமே உள்ளங்கையை பார்த்து எழுறது ரொம்ப நல்லது. சம்மந்தப்பட்ட பொருட்கள் வாங்குங்க. மகாலட்சுமி அம்சம் பொருந்தியக்கூடிய பொருட்கள் வாங்குங்க. கசப்பான பொருட்கள் அந்த மாதிரி எண்ணெய், கடுகு இந்த மாதிரி பொருட்கள்லாம் வாங்க வேண்டாம் நாளைய நாளில். அதே மாதிரி கீரை சம்மந்தப்பட்ட பொருட்கள் எதுவுமே நீங்கள் வந்து நாளைக்கு சமைக்க வேண்டாம். விஷயங்களை நம்ம வந்து ஃபாலோ பண்ணும்போது கண்டிப்பாக நம்ம வாழ்க்கையில் சிறிது மாற்றங்கள் ஏற்படலாம். அதனால் இந்த வருடம் வந்து எப்படி இருந்தாலும் சரி, இனி வரப்போகிற வருடம் வந்து நல்லபடியாக அமையணும் அப்படின்னு சொல்லிட்டு முதல்லையே நம்ம பாசிட்டிவ் மைண்டோடு ஆரம்பித்தாதான் கண்டிப்பாக அந்த வருடம் முழுக்க நமக்கு ஒரு சந்தோஷமான இனிமையான வருடமாக நிச்சயமாக மாறும். நம்மளுடைய குறைகள் அனைத்தும் நீங்கி நமக்கு நல்ல மங்களகரமான அனைத்து விஷயங்களும் கூடி வரக்கூடிய வருடமாக நிச்சயமாக அமையும். அதனால் எல்லாருமே முழு நம்பிக்கையோட இந்த வருடத்தை பாசிட்டிவ் மைண்டோட கண்டிப்பாக நம்ம ஆரம்பிக்கலாம். எல்லோருக்குமே வந்து இனிய புத்தாண்டு நல்வாழ்த்துக்களை என் சார்பாக நான் தெரிவித்துக் கொள்கிறேன். உங்களுக்கு பயனுள்ளதாக இருந்ததுன்னா ப்ளீஸ் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thank you all.